சிக்கனுக்கு ஏன் chicken 65 அப்படிங்கிற பேர் வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் தமிழ் இன்ஃபோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவராக இருந்தால் உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். சிக்கன் பிரியர்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒன்று தான் chicken 65. ஆனால் எப்படி இதுக்கு இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னு நீங்கள் பலரும் யோசிச்சிருப்பீங்க. சிலர் அறுபத்தஞ்சு நாளான ஒரு கோழியை சமைச்சு பரிமாறதால அதுக்கு chicken 65 அப்படிங்கிற பேர் வந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இதை விட ஆச்சரியம் என்ன அப்படின்னா, ஒரு சமயத்தில் இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை சமைக்க அறுபத்தஞ்சு நாட்கள் ஆகும், அதனால தான் இதுக்கு இந்த பெயர் வந்துச்சு அப்படின்னு ஒரு புரளியும் இருந்து வந்துச்சு. ஆனால் உண்மையில் chicken 65 அப்படிங்கிற உங்களுக்கு பிடிச்சமான உணவோட பெயர் எப்படி உருவாச்சு, யாரால உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத தெரிஞ்சா நீங்கள் ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. சென்னையில் வசிப்பவங்களுக்கு மிகவும் பிடிச்சமான அசைவ உணவகம் தான் ஹோட்டல் புகாரி. அறுபதுகளில் இருந்து இந்த ஹோட்டல் இயங்கி வருது. சென்னையில் பிரியாணிக்கும் சிக்கன் வகை உணவுக்கும் மிகவும் பேர் போன ஒன்று தான் ஹோட்டல் புகாரி. இந்த உணவகத்தோட நிறுவனர் ஏ எம் புகாரி அப்படிங்கிறவர். ஏறத்தாழ புகாரி ஸ்பெஷல் பிரியாணியை சமைக்க இவர் இருநூறு முறைகளை பிரியாணி முயற்சித்தார் அப்படின்னு சில தகவல்கள் சொல்லுது. chicken 65 அப்படிங்கிற உணவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு சமைக்கப்பட்டதால தான் இதற்கு இந்த பெயர் வந்துச்சு. புகாரியில chicken 65 மட்டுமல்லாம chicken seventy eight, chicken eighty two, chicken ninety போன்ற எண்கள்லையும் சிக்கன் உணவுகள் கிடைக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு புத்தாண்டின் போது அன்று ஸ்பெஷலாக சமைக்கப்பட்ட சிக்கன் விருந்துண்ண வந்த நபருக்கு ஏ எம் புகாரி பரிமாறியிருக்காரு. அதை ருசித்த பின்னாடி விருந்தாளி இந்த உணவோட பெயர் என்ன அப்படின்னு கேட்ட அந்த நொடியில அவர் chicken 65 அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அந்த சிக்கன் உணவுக்கு chicken 65 அப்படிங்கிற பெயர் நிலைத்து போயிடுச்சு. இதுக்கு பின்னாடி chicken 65 பல ஹோட்டல்களில் சமைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனா இப்போது வெறுமனே எண்ணெயில வாட்டுறதையெல்லாம் chicken 65 அப்படின்னு சொல்லி விற்க ஆரம்பிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்குன்னே தனி விக்கிபீடியா பக்கங்கள் கூட இருக்கு. chicken 65 அப்படிங்கிறது கர்நாடகா ஸ்டைலில் சமைக்கப்பட்ட உணவு. தேங்காயை அரைச்சு பாரம்பரிய முறையில் சமைக்கப்பட்டது தான் chicken 65. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் மற்றும் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க.